மனசே விட்டு போச்சு பாரு. ம் நம்மளை இழுத்து ஏடா கூடத்தில் விடுறதுக்குனே இதுங்க இருக்குது. ம் இதுங்களை நம்பி நம்பி என் புருஷன், என் மாமியா, என் நாத்தனார் எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு வச்சுருக்கேன் பாரு. சண்டை இவங்க தான் முக்கியம்னு. ம் என்னதான் இருந்தாலும் போகிற இடத்துக்கு போன போட்டு சொல்லிவிட்டு போகலாம்ல. என்னென்ன பையன் கொஞ்ச நேரத்தில் எனக்கு. ம் எப்போ எப்போ இனி இவங்க உறவும் தேவையில்ல, ஒப்பறையும் தேவையில்ல. போ. ம் ம் என்னத்த நமக்கு சொல்ல வருது வாய். ம் நினச்சாலே கஷ்டமாக போச்சே. ஏதோ ஒன்று ஆயிருந்தது உள்ளார. என்ன போனை பண்ணி வர சொல்லிவிட்டு இந்த பொம்பளை ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தான்னா என்ன பண்ணுறது? ம் நினச்சி பார்க்கவே வேதனையாக இருக்குல்ல. ம் என்னமோ இருந்தாலும் இவ்வளோ கூட பேசாமல் கொள்ளாமல் தான் இருக்க முடிய மாட்டுக்குதே. ம் நானும் கிளம்பி வந்துட்டேன். இனி என்னை தேடிக்கிட்டு கிடக்கட்டும். ஒரு மாதத்துக்கு இதுவ கூட நான் பேசுறதா இல்லை. என்னத்துக்கு பேசணும்? ம் இந்த மாதிரி போயிருக்குதுவல. ஏட்டி நீ வாடி, பஸ் ஸ்டாப்பில் நில்லு, நாங்கள் வந்துடுறோம் அங்கே. ம் நம்ம மூணு பேரும் சேர்ந்தே சூளாயி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு இல்லை. அன்னைக்கு நான் கூப்பிட்டோம், என்னமோ போக முடியாது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ம் இப்படி போனோம்னா நம்மளாம் செத்து போடுவோம். டீ அப்போ எதுக்கு டீ? எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குது, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது, இதுகளுக்கெல்லாம் கரை சேர்த்தாம உன் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்திருந்தோம்னா எல்லாம் குழிக்கு போக வேண்டிய தட்டி அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுச்சோல. இன்றைக்கி மட்டும் இவங்களுக்காக மட்டும் போகலாம? அதானே நம்மளை எப்போ பாரு ஓர வச்சமாக தான் பார்க்குதுவோ. ம் ம் நான் மட்டும் என்ன போய் மைய மந்திரம் வச்சு எல்லாரையும் சாவடிக்கவா சொல்ல கூப்பிட்டு போனேன்? என்னமோ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதை சரி பண்ணுங்க தான் கூப்பிட்டு போனது. பாதி வழியில் போகிறதுக்குள்ள அந்த லலிதா இருக்காளே, ஐயோ நாடகக்காரி. ஏ சாமி, இவளுக எல்லாம் ஒரு செட்டாக சேர்ந்துக்கிட்டாளுங்க. இப்போ என்னையை மட்டும் தனிச்சு தனிச்சு விட்டுப்புட்டு. பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். எத்தனை நாளைக்கு இவ்வளோ இவ்வளோட பழக்க வழக்கம்ல நான் பார்க்குறேன். ம் ப இருக்கட்டும் இருக்கட்டும். பழக பழக பாலும் புளிக்காதா என்ன? ம் எப்போ பாரு. ம் எல்லாரும் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் என்ன ஆத்திரம் வரும் தெரியுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் தனியாகவே இருந்துக்கிறேன். என்ன பண்ணுறது, எல்லாருக்காகவும் நான் எல்லாம் நல்லவங்க, எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும். என் உலகமே பஞ்சவர்ண அக்காவும் செயலுமா இருந்துச்சு. இப்போ எல்லாம் மாறி போச்சு. எப்போ இந்த லலிதா வந்தாலோ அதுக்கப்புறம் என் பேச்சு யாரும் கேட்கறதில்ல. என் பேச்சு ஒரு செல்லா காசாக போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும். இதனால் என் புருஷனெல்லாம் நான் நல்லா கேள்வி கேட்டுக்கிட்டு கிடந்தேன். ம் ம் இனி அந்த மனுஷன் மனுஷங்கிட்டையாவது நிம்மதியாக சண்டை போடாமல் சந்தோஷமாக இருக்கணும். ம்.
இருக்கட்டும். என்னமோ இந்த ஆள் வர இடையில போன போட்டு நான் வருவண்டி எங்கடி இருக்கிற சாவியை காணும் ஒன்றும் காணும்னு கேட்டாப்புல. ஏன் காலையிலே சொல்லியிருந்தாக்கா இந்த பொம்பளை? ம் நம்ம பாட்டிலே நம்ம வீட்டில் இருந்திருந்தோம்னா எவனோ ஒருத்தவன் வே வீட்டுக்கு எடுபடி வேலை செய்ய, நம்ம புருஷனுக்கு எடுபடி வேலை செய்ய வரவன் வந்தாக்கா கதவை திறந்து இருந்தான்னு எடுத்து கொடுக்கலாம்ல. ம் நம்ம வீட்டு வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு தானே வந்தோம். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நம்ம வீட்டுக்கு அதை போனால் எப்படி போனால் என்னன்னு போய் போய் எல்லாத்துக்கும் இப்படியா அப்படியான்னு ஏன வேலை எது எதுக்கு வேலை செஞ்சுப்புட்டு இருந்ததுக்கு நல்ல தண்டனை கொடுத்து போச்சு, நல்ல தண்டனை. இனிலாம் யார் பக்கமும் போகிறது கிடையாது, இனி யார் வீட்டுக்கும் போகிறது கிடையாது, இனி எத்தனை ஃபோன் அடித்தாலும் எடுக்க போகிறது கிடையாது. எனக்கு இனி என் புருஷன் என் புள்ள தான் முக்கியம். இதுவளுக்கு இதை கூட சேர்ந்துக்கிட்டு எப்போ பாரு நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்குன்னு இருந்தல்ல, எனக்கு வேணும். என்னை யாரும் நல்ல நான் உச்சந்தல்ல எடுத்துகிட்டு வந்து அடிங்க, நான் வாங்கிக்கிறேன்னு தான் சொல்லணும் பாரு. ம் என்னாடி அது? ம் இப்போ வாடி வீட்டுக்குன்னு சொல்லி விட்டுப்புட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பைத்தியக்கார செருக்கி மாரி எல்லாம் புலம்பிக்கிட்டு கிடந்தேன் நான். ம் என்னடி இது, போன் அடித்தா கூடமா எடுத்து பேசக்கூடாது? அம்மா சளிப்பா புட்ட கேவலம் புட்டமுல கேவலம். ம் ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதையா புட்டேன் நான். எனக்கு ஒரு அப்போ என் போனெல்லாம் எடுத்தால் இவங்களுக்கு பெரிய கேவலம் புடுமோ? ம் இல்லை நான்லாம் விஐபி இல்லையோ இவங்களுக்கு போன் எடுக்கிற அளவுக்கு? என்ன எப்படியாப்பட்ட ஆள் கூட போன் எமர்ஜென்சின்னு பத்து வாட்டி போன் அடித்தா எடுத்துட்றானுவோம். இங்கே நூறு வாட்டி அடிக்கிறேன் நான். நூறு வாட்டி எடுத்தாங்களா போனேன், எடுக்கலையே அப்படின்னா நம்மளை எந்த இடத்துல வச்சுருக்காங்க நமக்கு தெரியறது இல்லையே. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இனி இனி இனிமேலாம் இதுவை பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம சுற்றுற வேலையே வச்சுக்க கூடாதுடா சாமி. நேரத்தோட இப்போ செத்த நேரம் மனசு கேட்கல, காற்று பக்கம் வந்து உட்காந்துருக்குறோம். போகிற கொள்ள அங்கிட்ட எங்கிட்டாவது மீனுக்குன்னு பிடிச்சி விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல பெரிய பெரிய மீனாக வாங்கிட்டு போயிட்டு கண்ட கண்டமாக வெட்டி வறுத்து பொரித்து குழம்பு வச்சு என் பிள்ளைக்கும் என் புருஷனுக்கும் நல்ல சந்தோஷமாக சோறாக்கி போட்டு குடும்ப வேலையை பார்க்கலாம். குடும்ப வேலையை இனி எப்போ பாரு இனி நே நேர்ந்து விட்ட கோழி மாரி எங்கிட்டும் சுத்த மாட்டோம்ல. ம் என்னமோ அக்கா முக்கியம் செய்யா முக்கியம்னு வீட்டில் எந்த வேலை எப்படி அப்படியே போட்டுவிட்டு ஓடுவோம். இனி அப்படிலாம் கிடையாதாச்சே. ஏன்னா நமக்குன்னு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு வேலை வெட்டி இருக்குது. நம்ம குடும்பத்தை நம்ம பொறுப்பை பார்க்கலாம், யார் வந்து பொறுப்பை பார்க்க போகிறா? இதுக்கு இது மாதிரி ஒழுங்காக வீட்டுக்கு உண்மையாக இருந்திருந்தா, புருஷனுக்கு உண்மையாக இருந்திருந்தாக்கா, ம் நல்ல ஒரு நல்ல பொண்டாட்டியாக சோறு குழம்பு ஆக்கி போட்டு சந்தோஷமாக வச்சுக்கிட்டு புள்ளைய படிக்க வச்சு சூ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுப்புட்டு எல்லா வேலையும் செஞ்சிருந்தா ஏன் இந்த ஆள் கூட வெளியில் பொண்ணு பார்க்க போகிறான்? ம் அப்போ நம்ம தான் மேலே தான் தப்பு இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இனி நான் இவங்க பேச்சுக்கு போகிறதும் கிடையாது. இனி என்னை தேடி யாரும் வரட்டும், யாராவது போனுக்குன்னு அடிக்கட்டும், அப்புறம்ல இருக்குது.
இப்போ எதுக்கு இவளுக்கு போல் பண்ண போன் இப்போ ரொம்ப முக்கியமாக எனக்கு போனு போனை போட்டுக்கிட்டு இப்போ இது பண்ணிக்கிட்டு நிற்கிற அளவா? ம் எனக்கெல்லாம் இனி போனே வர வரக்கூடாதுன்றனே. அது இந்த செய்யா மாடு போனு போட்டால் சுத்தமாக எடுக்கிறது இல்லை. ம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தானே போ போனாங்க சூளாயி வீட்டுக்கு. ம் போகிற கொலை அதுதான் ஏதோ ப பைத்தியக்காரி மாதிரி போயிருக்குன்னா இந்த பொம்பளை இவளை இவ என்ன கு- கேடு வந்துச்சு. இவ போன போ போன அடிச்சு ஆட்டி நாங்கள் இங்கே போகிறோம் நீ வாட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன அவளுக்கு வாயில் என்ன கொழுக்கட்டையாக வச்சுருந்தா? இனி இவ போனால் எடுக்கிறதே இல்லை பாரு. ம் இவங்க போனை அடிப்பாங்களாம், இவங்க என்னென்னமோ பண்ணி போடுவாங்களாம். அப்போ நம்ம சொல்கிற கட்டத்தனமாக போனை எடுத்து சொல்லுட்டி நான் வாரட்டி அப்படின்னு போகிறதுக்கு நான் பைத்தியக்காரிய? ரொம்ப நேரம் தான் நான் எல்லாத்தையும் நினச்சி திருந்திருக்கிறேன் திருந்து. ஆ, இனி எது போனுக்குன்னு பண்ணட்டும் அப்புறம் தான் இருக்குது பத்தியா? இப்போ கூட ஒரு போன் அடித்து ஒரே ரிங்கில் வச்சுட்டாளுவுல. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அந்த லலிதா கூட இருந்திருப்பா, வேற ஒன்றும் இல்லை. ஏட்டி அவளாக ஒரு ஆள் அவளை இருக்கு, அவருக்கு எதுக்கிட்டி சும்மா சும்மா ஃபோன் பண்ணுற? ஒரு ஃபோன்லேயே அவன் நாய் மாரி வாலாட்டிக்கிட்டு வந்துருவா அப்படி அப்படின்னு சொல்லியிருப்பா அவ. அதனால தான் இவ இந்த செய்யா அப்படி பண்ணிக்கிட்டு திரியிறா. எப்போ எங்கள் மூணு குரு பேருக்குள்ளே இது லலிதா வந்தாலோ அப்பயே எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்களோட நட்பு, பாசம் எல்லாம் போயிடுச்சு. எனக்கு தெரியுமே, இதுதான் அன்னைக்கே தெரியும்ல. இன்றைக்கி என்ன புதுசாவா இது எனக்கு புதுசாவா நான் கண்டுக்கிட்டேன்? அப்போவே சொன்னேன், இவளெல்லாம் நம்ம குரூப்புக்குள்ளே சேர்க்காதீங்க சேர்க்காதீங்கன்னு அந்த அக்கா கிட்ட அடித்து சொன்னேன். இந்த எடுபட்ட இருக்கிறாள் இது செய்யா, நீ யாட்டி இப்படி நினைக்கிற, எல்லாரும் நல்லவங்கட்டி எல்லாரும் ஒன்று தாண்டி அப்படி இப்படின்னு இழுத்து என்னைய வெளில தள்ளிட்டாளுல. இருக்கட்டும் இருக்கட்டும், உங்கள் பாசம் உங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு எத்தனை நாளைக்கு இழைக்குது த இழைக்குது குழைக்குதுன்னு பார்க்குறேன். இருக்கட்டும். ம் நூறே இருந்தாலும் ம் ஒரு போன் அடித்து எடுக்கலையா, ரெண்டு போன் அடிப்போம் மூணு போன் அடிப்போம்னு நம்ம அடிக்கிறோம் பத்து நூறு வாட்டி கூட ஒரு ரிங்கோட நிறுத்திவிட்டா. ஒரு ரிங்கோட இருக்கட்டும். இனி என் வீட்டு பக்கமும் வர முடியாது, நானும் எங்கிட்ட போக மாட்டேன், எனக்கு போனும் வரக்கூடாது போகணும். ம் எம்மா திமிரு எல்லாம் சொல்லி கொடுத்தா தான் சொல்லி கொடுத்தா இருக்கிற அளவில் எல்லாத்தையும் அப்போ பின்ன அது மாதிரி தான் நடந்துக்கு வாழ்வோம். நம்மளாம் யார் இவங்களுக்கு? நம்ம என்னத்துக்கு இதெல்லாம் நினச்சிக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு வயித்தெரிச்சப்பட்டுக்கிட்டு செவனோன்னு போவோம். சித்தனாய் செருப்பு கடிச்ச கணக்கில் இனி போகணும் வந்தாலும் எடுக்கிறதில்ல. என்ன என் புருஷன் போன் அடிக்கிறார், அடுத்தது என்னன்னு கேட்போம். ம் ஹலோ, என்னங்க சொல்லுங்க. ஆ அப்படியா?
போனில் மட்டும் நல்லா வளைஞ்சு குழஞ்சி பேசு. எங்கிட்ட இருக்கிற?
எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு தொண தொணன்னு. ஆபீஸில் வேலை செய்ய முடியுதா? இந்த சுப்பு அண்ணன் பொண்டாட்டியும் இந்த செயாவும் போனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நூறு வாட்டி. நீ என்னத்துக்கு போனை எடுக்க மாட்டியா? சரி அது கிடக்கட்டும், எங்கிட்டு இருக்கிற அந்த பையன் வரமாட்டான் பாரு. ம் வீடு இங்கேயே நான் வச்சு ஆஃபீஸில் ஒரு ஃபைல் வச்சுருந்தேன், அதை எடுத்துக்கிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயங்காலம் தான் வருவேன், மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன். என்ன பண்ணுறியோ பண்ணு. நீ தான் எப்போ பாரு ஊர் சுற்றிக்கிட்டே திரிவியல்ல, என்னமோ பண்ணு. சரி சரி எனக்கு வேலை இருக்குது, நான் வைக்கிற என்னன்னு தெரியலை. போகணும் அத்தனை போனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்னால் எடுக்க முடியலை. சரி டக்குன்னு போன லாஸ்ட்டாக எடுத்து என்னன்னு பேச சொல்கிறேன், டக்குன்னு வச்சுட்டேன்னு சொல்லிவிட்டு நீ என்னன்னு எடுத்து பேசுடி பைத்தியக்காரி. பைத்தியக்காரி எப்போ பாரு தூங்கு, இல்லைன்னா ஊரை சுற்று, இது ரெண்டு தான் தெரியும் உனக்கு. எடுபட்டவளா.
அட என்னங்க நீங்கள்? ம் எனக்கு உங்களையும் நம்ம பிள்ளையும் தவிர வேறு யார் முக்கியம்? இனி போனெல்லாம் எடுக்கிறது கிடையாது பாருங்க. யார் போனையும் எடுத்துக்கிட்டு இப்படி நாய் வாலாட்டிக்கிட்டு போகல, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டுலாம் நான் தெரிய மாட்டேன். ம் நான் இப்போ பீச்சில் தான் உக்காந்துருக்கேன் பாருங்க. வரும்போது மீன் கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நல்லா நறுக்க சமைச்சு போடுறேன் நான். உங்கள் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க காலைல. இதனால தானே நீ எங்கள் எங்கள் என்கிட்ட சண்டை போட்டீங்க. நல்லா சமைச்சு உங்களுக்கெல்லாம் இனி கவனிக்கிறது தான் எனக்கு வேலை. எனக்கு எதுக்கு அவங்கெல்லாம் போனு போட்டால் இனி எடுக்காதீங்கங்க. ம் என்னமோ இனிலாம் அவங்கக்கிட்ட நான் பேச்சு வார்த்தையை வச்சுக்க கூடாதுன்னு இருக்கிறோம். ஏ சாமி, போனால் போகுது. இவங்களால தான் நம்ம குடும்பம் குட்டிச்சவராக போய் இப்போ கெட்டு போய் நிற்கிது. நீங்கள் வேற ஒரு பொண்ணை தேடுறதுக்கு காரணம் இது தானே, நான் ஒழுங்காக இல்லைன்னு தானே. இனி அப்படி எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் நான் பண்ண மாட்டேன் பாருங்க. ம் இனி நான் வந்து இனி நீங்கள் சொல்கிறத தான் எனக்கு வேலை வாக்கு. நான் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க. உங்கள் பேச்சை மட்டும் தான் கேட்பேன். நான் தப்பு பண்ணதுக்கு நான் உணர்ந்துட்டேன். சாயங்காலம் சரி அது கிடக்கட்டும். உங்களுக்கு சீலா மீன் பிடிக்குமா, வவ்வால மீன் பிடிக்குமா? சீக்கிரம் சொல்லுங்கள். வாங்கிட்டு போய் வறுத்து நல்லா குழம்பு வச்சு சிக்கனு ஃப்ரை பண்ணி வைக்கிறேன். ம் என்ன சொல்கிறீங்க?
எம்மா என்னடி இது புதுசாக திருந்திருக்கிறன்னு வர சொல்கிற உன் வாயால் ஒன்றும் புரியலையே எனக்கு. அதுதான் ஒரு பக்கம் வானம் கருக்குக்கிட்டு நிற்கிதா? சரி என்ன உனக்கும் அவங்களுக்கும் சண்டை? போனை எடுக்காதால தான் எனக்கு போகணும் அத்தனை போகணும் வருதோ? நீனாவது திருந்துறதாவது. ம் சரி சரி ஏதோ சமைச்சு வை, பார்ப்போம் ஒரு வாரத்துக்கு உன்னோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு அப்புறம் முடிவு பண்ணுறேன் நான். ம் திருந்திட்டாலாம்ல, திருந்தி என்னம்மா இவ பண்ணுறதெல்லாம் பண்ணுவா, அதுக்கப்புறம் திருந்திட்டேன்னு சொன்னாக்கா நம்ம மன்னிச்சிடணுமோ? சரி சரி என்னம்மா பண்ணி வை, இது இது எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம். வை, எனக்கு வேலை இருக்குது, நீ சொல்கிற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. வை வை.
என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிக்கிட்டு திரியிறாப்புல? ம் நம்ம வெக்கத்தை விட்டுப்புட்டு திருந்தி விட்டோம்னு சொல்கிறோம், திரும்பவும் பழைய குருடி கதவா திரடின்னு கதக்குன்னு ம் என்ன பேச்சு பேசுகிறாரு பாரு. சரி சரி, அவரும் எத்தனை நாள் என்கிட்ட அடி வாங்கியிருப்பாரு, உத வாங்கியிருப்பாரு, திட்டிருப்போம், கொண்டிருப்போம், அடங்காமல் திரிஞ்சிருப்போம். அவர் மட்டும் ஈஸியாக எப்போ உடனேவா நம்மளை நம்பணும்? சரி இருக்கட்டும், என்ன பண்ணுறது? நம்ம திருந்துற நேரத்தில் அவர் வழிக்கு வரல, சரி நம்மளே போவோம் அவர் வழிக்கு. இனி அப்படிதான், இனி யாராவது என்னை தேடிக்கிட்டு வரட்டும், எனக்கு போன் பண்ணட்டும், யார் நீங்கன்னு கேட்குறேன் பாருங்க. ம் சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மீன் வர பிடிச்சி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருப்பானுவோ, போய் ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிட்டு போவோம். ம்.